எடி அம்மையே சரியான பையன் சாலி. இவன் எனக்கு முன்னாடி இந்த கதையெல்லாம் சொல்லல, அதுக்கு தான் காது பத்திக்கிட்டேன். கேட்க வேண்டிய கேளுங்க.
நீங்க சொல்லுங்க சித்தி.
அம்மா எனக்கு பயமா இருக்கு, இங்க வந்து இருந்துக்கிடி.
தங்கராணியோ கடை வர போயிட்டு வரேன்னா ஏதாவது வாங்கிட்டு வரேன் சாப்பிட.
ஏன் உங்களுக்கு பயமே இருக்கு கதை கேட்க?
சாப்பிட மாதிரி ஒண்ணும் வேண்டாமா? இப்பவுமே மழை தூத்த மாதிரி இருக்குது. மாறி தூத்துன பிறகு எங்க கடைக்கு போக முடியும்? மாதிரி என்ன செஞ்சுட்டு கிடப்பிய? அதுக்கு தான் போறேன் நீ.
ஆ சரி சரி, எங்க அக்கா காதை மூடி இருக்க நேரமே ஓடிருங்க. அவட்ட காதுல கேட்டா விட மாட்டா.
ஆ போயிட்டு வரேன்.
சொல்லுங்க சித்தி.
சொல்லேன் சொல்லேன். தாத்தா இருக்கா வல்லம்மா? யார் நம்ம தாத்தையா? ஆமாடே, உனக்கு மாதிரி எத்தனை தாத்தா உண்டு? அந்த தாத்தா தான். அவையே ஒரு நாள் வெளியூருக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காவ வீட்டுக்கு.
எதுல பஸ்லயே போனவ?
அப்பமெல்லாம் யாது பஸ் ஊருக்குள்ள வராது, அங்க டவுனுக்குள்ளதான் பஸ் இருக்கும். போயிட்டு அங்க ஒரு காட்டு வழியா நடந்து வந்துட்டு இருந்திருக்கா பாத்துக்க. காட்டு வழியா? தனியா? ஆமா தனியா தான். மாதிரி வேற யார் வருவா?
ஆ மாதிரி என்னாச்சு?
ஏ கதை முடியலையே என்ன? இப்ப நாங்க தொடங்கியிருக்கேன், சீக்கிரம் சொல்லுமா. எம்மா வயித்த கலக்கிட்டே இருக்கு. என்ன சத்தம் அது கேக்குது? எம்மா தெரியாமல போய் இருந்துட்டு பேசாம ரூமுக்குள்ளே இருந்திருக்க வேண்டியது. என்னெல்லாமோ சல்லு ஜில்லுன்னு கேக்கு. பயமா இருக்கு. அப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா? வெளியூருக்கு போயிட்டு அந்த காட்டு பாதையோட வந்துட்டு இருந்திருக்காவ. வரும்போது அங்க தள்ளி ஒரு கூட்டமா நிறைய பேர் நின்னு பேசிட்டு இருந்திருக்காவ பாத்துக்க. ஆ அந்த இருட்டுக்குள்ளே நின்னு பேசினவ? ஆமா, சொல்லும் போது குறுக்க குறுக்க கொஸ்டின் கேட்காத, அப்பதானே முழு கதையும் புரியும். அப்ப அங்க ஒரு நாலஞ்சு பேர் பேசிட்டோன்னு தாத்தாக்கும் ஒரே சந்தோஷம். சரி கூட கொஞ்சம் ஆழ்வை இருக்குவல நம்மளுக்கு, அப்ப அந்த ஆழ்வை கூட அப்படியே பழக்க விட்டுட்டே போயிடலாம். கேப்ப எந்த ஊருக்காரவியும் கேப்போன்ட்டு பையன் கிட்ட போயிருக்காவ. பார்த்தா அவ்வளவும் பியாயிட்டி, உண்மையான ஆழ்வலே கிடையாது தெரியுமா?
பியாய் ஆள்வ மாதிரியா இருக்கும். தாத்தாக்கு பியாய்க்கும் ஆளுக்குமா வித்தியாசம் தெரியல.
இருட்டுக்குள்ள அங்க என்னத்த மக்கா தெரியும்? எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கும். பியாயும் அல்வல எல்லாம் ஒண்ணு மாதிரி தான் இருக்கும். கிட்ட போன பிறகு தெரிஞ்சிருக்கு. அதுவே என்ன தெரியுமா செஞ்சிருக்கு? சுடுகாட்டுல இருந்து பணத்தெல்லாம் புதைப்பாவோ தெரியுமா? அதெல்லாம் எடுத்து துண்டு துண்டா வெட்டி கொஞ்சம் கொஞ்சமா இருந்து தின்னுட்டு இருக்காவலாம். இவிய கிட்ட போன உடனே அந்த அளவு என்ன செஞ்சிருக்காவ, இவியலுக்கும் கொஞ்சோண்டு கொடுத்துருக்காவ. அந்த அளவு கொடுத்துட்டு சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவியல் கூட ஜில்லு ஜில்லுன்னு அப்படி ஆட சொல்லியிருக்கு. அந்த அளவு தாத்தாக்கு நல்ல பயமாயிட்டான். என்ன கடவுளே செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை பைய வாங்கியிருக்காவ. கையில வாங்கிட்டு அப்படி பைய வீட்டுக்கு நடந்து வந்தாவலாம். எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாரு. சித்திய இதெல்லாம் உண்மையே நடந்திருக்குமா சித்தி? பொய் சொல்றீங்களா உண்மையை சொல்றீங்களா? ஆமா பொய் சொல்லிட்டு இருக்காவ. இது எங்க அப்பா எங்களுக்கு சொன்ன கதைல, அது எப்படி பொய்யா மாறான்? மாறி வீட்டுக்கு வந்துட்டு என்ன தெரியுமா செஞ்சாவலாம்? அது எங்க சாப்பிட முடியும்? நல்லா இருக்கும் பியாயில என்னன்னே தின்னுறான், நம்ம மனுஷவி திங்க முடியும். வீட்டுக்கு வந்து அது கூரை வீடு தானே, கூரையில சொறி வச்சுட்டு அந்த ஆளு உள்ள போய் படுத்து உறங்கிட்டாவலாம் பாத்துக்க. காலையில ஒரு விடிய காலை ஒரு மூணு மணி இருக்குமா, டொக்கு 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 டொக்குன்னு யாரோ போட்டு கதவை தட்டினாவலாம்.
ஆ யார் அது?
இந்த பியாய்வல் தான் இதுவா கொடுத்துச்சுல, அதை சாப்பிடாம இவி வச்ச உடனே இந்த பியாய்வு அப்படியே அந்த மனத்துக்கு பின்னாடியே வந்திருக்கு. வந்து பார்த்துட்டு தட்டி இருக்கு. இவியே அந்த லேசா ஒரு ஒரே ஒரு சன்னல் உண்டான், அது வழியா லேசா பார்த்துருக்காவ பியாய்வன்னு தெரிஞ்சுட்டு. அந்த ஆளை சரி என்ன செய்ய வெளியே போனா அவ்வளோதான்ட்டு உள்ள இருந்துகிட்டே ஆ அப்படின்னு சத்தம் கொடுத்தாவலாம். உடனே அதுவே ஏய் மாடசாமி எல்லாத்தையும் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டிருக்கு. அந்த ஆள இவிய உள்ள இருந்துட்டு சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் காலையில சாப்பிட்டுருவேன், உடனே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை போயிட்டான் பாத்துக்க. தாத்தாக்கு வேற வழியே இல்லை, அதை திங்கலன்னு அந்த பேய் விடவும் செய்யாதா. அந்த ஆளை பைய கதவை திறந்து அதை தின்றுருக்கா வட்டி. எப்ப செத்து போன போனதே தின்னவ வேற என்ன செய்ய, பேய் விடாது, இல்லைன்னா தாத்தாயே அடிச்சு போட்டுரும் தெரியுமா, கொன்னாலும் கொண்டு போட்டுறான். எம்மா கதை முடிஞ்சா? முடிஞ்சுக்க, காலையில இருந்து கையெடு.
எம்மா தாத்தா சொன்னதெல்லாம் உண்மையான கதையாமே?
நாங்களும் பாக்க ஏட்டி செஞ்சா உண்மையான கதைன்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. மழை வேற துளி போடுது. ஆமா உள்ள போமா.
மழை துளி போட்டிருந்தா அந்த தீ அணைஞ்சிட்டு பாருங்களேன்.
ஆமா சரி வாங்க உள்ள போவோம். சோபி வந்து சேர் எடுத்துட்டு உள்ள வா. சேர் எடுத்துட்டு வரணுமா? ஆமா இதுல இருந்து ஆள் எங்க? அவிய கடை வர போயிருக்காக்க, ஏதாவது வாங்கிட்டு வருவாங்களான்னு சாப்பிடறதுக்கு. ராத்திரி போட்டு செய்யாண்டாம்ல, வாங்கிட்டு வரட்டுன்னு. நீ கேட்டா விட மாட்டா, நீ காது குத்திருக்க நேரத்துல என்கிட்ட நைஸா சொல்லிட்டு போயிட்டாவ. என்ன பிள்ளைகளுவ, மழை அதிகமா வருது, வாங்க போவோம். நான் இடத்த பிடிச்சிட்டே மொத. ஏடி அத இன்னும் சித்தப்பா வாங்கிட்டே வரலையே, அதுக்குள்ள வந்து உட்கார்ந்திருக்கா. எப்படி வாங்கிட்டு வருவாங்களாமே? நாலு சேர் தானே இருக்கு, முதல்ல இருக்க வேண்டியதானே கடைக்கு வந்து இருந்தாச்சு. ஏடி நாலு சேர் தானே இருக்குது, இதுல எத்தனை பேர் தான் இருக்க முடியும்? கீழே பாயில உட்காந்து ரவுண்டா உட்காந்து சாப்பிடுவோமாக்கா. அப்படியே சொல்றிய, வீட்டுல எப்பவுமே கீழே இருக்கோமேன்னு வந்த உடனே டைனிங் டேபிள் இருந்தேன், அது உங்களுக்கு பொறுக்காத. இனி நாளையில இருந்து பரவ அப்படி சாப்பிட்டுட்டு அம்மா உங்களை விட்டுட்டு வீட்டுக்கு போயிருவோம்ல. சரி வாரேன்.
சனிக்கு நீரு பாத்தியா, இது நம்ம எல்லாரும் போன தடவை தாத்தாயிட்டு போகும்போது எடுத்த பிக்சர்.
இன்னும் பத்திரமா வச்சிருக்கீல? எங்க போன்ல எல்லாம் அழிஞ்சு போயிட்டு பத்துக்க. இது எங்களுக்கு அனுப்பிவிடுறியா சோபி?
ஆ பெரியம்மா நம்பருக்கு அனுப்பிட்டா?
ஆ சரி சோபி. எவ்வளவு அழகா மாங்காலாம் சாப்பிட்டுருங்க பத்தியா? அந்த தோட்டத்துல அருவியில போய் குளிச்சுக்கிட்டு ஜாலியா இருந்துட்டி.
ம் ஆமாக்கா, இந்த தடவை போக முடிஞ்சாலும் அருவியில போய் குளிச்சிடணும்னே.
ஆ நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன் பத்துக்க.
சுவாபி அம்மே எங்கம்மா?
எப்ப அம்மா உள்ளதான் இருக்காவ. எம்மா அப்பா வந்தாச்சி.
என்ன ஜான்சி வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன வாங்கிட்டு வந்திய?
புரோட்டா மாதிரி ஃப்ரைட் ரைஸ் மாதிரி சிக்கன் நூடுல்ஸ் இருக்கு. பாதி பாதி அப்படி எல்லாரும் எடுத்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடுங்க.
ஆமா உங்களுக்கு நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமா, அவன் ஹோட்டல்ல பார்சல் மடக்க நேரத்துல அங்க இருந்தே ரெண்டு புரோட்டாயும் சாப்பிட்டு வந்துட்டு மத்துக்க. நீங்க சாப்பிடுங்க.
சரி சரி கொண்டாங்க.
எத்த நூடுல்ஸ் இருக்குக்க?
இவ ஒருத்தி இப்ப என்னடி நூடுல்ஸ் தின்னா அதுக்குள்ள நூடுல்ஸ் இருக்குக்கேன்னு வாய பழக்கா. புரோட்டா இருக்குங்காவ, ஃப்ரைட் ரைஸ் இருக்குங்காவ, அதெல்லாம் உனக்கு வேண்டாமா?
எக்க என்ன இருந்தாலும் நூடுல்ஸ் மாதிரி வராதுலக்க.
ஐயே அரமண்டலு.
மக்களே இங்கே பாய் விரிச்சிருவோமா?
ஏம்மா டைனிங் டேபிள் இருக்கலையா?
இடையில நாலு பேர் தானே இருக்க முடியும், ஆள் அதிகமா இருக்கும்ல, இங்கே உட்காந்து சாப்பிடுவோன்னு.
சரி அப்ப பாய எடுத்துட்டு வாங்க விரிப்போம்.
எல்லாத்தையும் நம்மளே செய்ய வச்சிருவோம்ப்பா.
எடி இதுல இருங்க, போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா.
சோனிகோ, நான் ஒண்ணு கேப்பேன், உண்மையை சொல்லுவியா?
என்னது டீ சொல்லு.
ஏக்க, இன்னைக்கு எங்க அம்மா சொன்ன பேக்கத பயமாயக்கா இருந்து.
அப்படிலாம் ஒன்றும் பெரிய பயமா இருந்த மாதிரி இல்ல. இதுக்கு நேத்து சொன்னது கூட கொஞ்சம் பயமா இருந்தது தெரியுமா?
அததாங்க நானும் சொல்ல வந்தேன். எங்க அம்மா அதுல வேற என்ன பில்டப் பத்தியா?
அத விடு, அதுக்கு எங்க அம்மா போட்ட பில்டப் பத்தியா? என்ன சத்தியாலும் வர கேட்டு பார்ப்போம்.
இது ஏன் இப்படி பிடிச்சிருக்க?
மூடிட்டேன் போதுமா? ஏக்க, இன்னைக்கு எங்க அம்மா கதை சொன்னாவல்ல, அது பயமாயக்கா இருந்து.
ரொம்ப ஒண்ணும் பயமா இல்ல பத்தியா? அவிய தான் ரொம்ப பில்டப் காமிச்சிட்டாவ.
அதுதாங்க சொல்லி சிரிச்சிட்டு இருக்கோம்.
மக்களே, யார் யாருக்கு என்ன வேணும் சொல்லுங்க. சித்தியா என்னெல்லாம் இருக்குது? ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் மாதிரி புரோட்டாமா.
ஏம்மா எனக்கு நூடுல்ஸ்.
இவ ஒரு நூடுல்ஸ் பைத்தியம், எப்ப பார்த்தாலும் நூடுல்ஸ் நூடுல்ஸ்னு.
கொண்டாங்கம்மா.
சரி சத்யாக்கும் சோனிகா, எனக்கு புரோட்டா.
எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சித்தி.
சரி சரிம்மா.
ம், நூடுல்ஸ் சாப்பிட போறீ
கொஞ்சம் நேரத்துக்கு கிண்டி தின்னா ஏன் இப்படி நூடுல்ஸ் பைத்தியமா இருக்கா?
ஏக்க, அது நம்ம வீட்ல வாங்கி செஞ்சதுலாக்க வெளிய வாங்கி சாப்பிடும்போது எவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
ம் சொல்லாத, எனக்கு நாக்குல தண்ணி உருவு.
இது பிடிங்க. யார் ஃப்ரைட் ரைஸ் கேட்டது? எம்மா நான் தான். மாரி பரோட்டா. எம்மா நான் கேட்டேன். என்ன
எம்மா எனக்கு என்னது வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸா?
ஆமாட்டி, வேற என்ன வேணும்?
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இல்லையா?
இருக்குமேக்கா, எங்க அப்பா வாங்கிட்டு வருவாங்களே.
அத முதல்லயே கரெக்டா சொல்லி தொலைக்க மாட்டியாட்டி. அந்த பார்சல் அப்ப பிரிக்கலன்னு நினைக்கிறேன், போய் பார்த்து எடுத்துட்டு வரேன்.
இட்டு இறைச்சி குழம்பா?
ம் ஆமாட்டி.
நான் அப்போ ஃப்ரைட் ரைஸ் தின்னுட்டு கொஞ்சோண்டு புரோட்டாயும் திம்பேன்.
நூடுல்ஸ் யார் மக்கா கேட்டியே?
பெரியம்மா நான் தான்.
இந்த மக்களே எடுத்துக்க.
ம், வாவ்.
சத்யா புரோட்டா இதுல வைக்கேன், சாப்பிட்டுட்டு எடுத்துக்கனே. ஆ சரிம்மா. சோனி என்ன ஃப்ரைட் ரைஸ்?
ம் இந்த ஃப்ரைட் ரைஸ் தான் கேட்டேன்.
சரி சரி சாப்பிடுங்க மக்களே, நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுங்கன்னு, நிறைய இருக்குது. உங்க அம்மா தான் நீங்க வேஸ்ட் பண்ணிடுவீங்கன்னு கொஞ்சோண்டு வைக்க சொன்னா. ஆ சரி சித்தி. அம்மா நீங்க சாப்பிடலையா? நான் பரவு சாப்பிட்டுக்கிட்டே மக்கா.
அப்ப இதுல இருங்க சித்தி எங்க கூட.
ஆ இருக்கேன் இருக்கேன். ஏம்மா முதுக்கு என்ன வலிக்கு? எல்லாரும் சாப்பிட தொடங்கிட்டீங்களோ? நானும் வந்துட்டேன். ஏக்கா இருக்க முடியும்னா அதுல இரு, இல்லைன்னா அந்த டேபிள்ல இரு. நான் இருந்துக்கிடுவேம்மா. அம்மா அம்மா இந்த பிளேட் நல்லா இருக்குவா, எங்க வாங்கின தங்கம்? ஏக்க அது சுபி இருக்காம்லக்கா, அவன் இந்த கோயில் திருவிழாக்கெல்லாம் முன்னாடி நின்னு பேசுவான் தெரியுமா, அதுக்காண்டி கொடுத்தது. நல்லா இருக்கு பத்தியில. அம்மா சுபின்னு சொன்னது ஞாபகம் வருவா. அவன் எங்க? ஆமா எங்க? அப்பவுமே பாத்ரூம் போறேன்னு போனாம்ல, அங்கேயே தான் இருக்கானோ?
ஆமா, அவன் சும்மா போனாலே ஒரு மணி நேரம் ஆக்குவான். இன்னைக்கு வேற பயமுறுத்தி விட்டுட்டீல, அங்கேயே தான் இருப்பான் பாருங்க.
ஐயோ இந்த பையல மறந்துட்டோமே. ஏங்க சுபி அங்க பாத்ரூம்ல இருக்கான், அவனுக்கு தட்டி கூப்பிடுங்க.
ஆ ஆ, கூப்பிடு.
ம், யாரு?
ஏ சுபி.
ஐயோ அப்பா. ஆ, எப்ப நான் வாரேன்? ம், இங்க இருந்தே உறங்கிட்டோமா?
உள்ள போன அங்கேயே இருந்துக்கிடுவான்.
எப்ப
வந்துட்டியால? எவ்வளவு நேரம்?
அது உறங்கிட்டேன் போலயே.
என்னன்னுதான் கக்கூஸ்குல இருந்தெல்லாம் உறக்க வருவான் எனக்கும் தெரிய மாட்டேக்கு. சை போ, அங்க அம்மா அக்கா தங்கச்சி எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காவ, போய் சாப்பிடு.
ஆ சரிப்பா.
ஆ கூப்பிடு.
வாழ இவ்வளவு நேரமா? ஏல நீங்க இருக்கா இல்லையானே மறந்துட்டோம் தெரியுமா? எங்க பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எப்படியோ ஒரு கதை வரும்போது தான் ஒன்னு ஞாபகமே வந்துச்சு.
தெரியுங்க, நீ இப்படிதான் சொல்லுவான்னு எனக்கு தெரியும். ஆனா எங்க அம்மா மறக்கவே மாட்டாவ. அது எதுன்னு ஞாபகம் சின்ன கூப்பிட்டுருப்பாவ.
உங்க அம்மா தான் மறந்ததே. உங்க அம்மா கேட்காவ, ஆமா அவன் உண்டுல, அவன் எங்க போனான்னு கேட்காவ.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
பாட்ட பாருங்க.
சும்மா போலாங்க, பாட்டு பாடி வந்தால பேசாம இருந்து தின்னு.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
மக்களே கோவப்படாதல, சாப்பிடு.
பெரியம்மா, நீங்க சொல்லியதுக்காண்டி சாப்பிட்டேன்.
அப்படி ஒண்ணு நீ சாப்பிடண்டாம்ல.
நீ தூர போயிரு ஜானி.
சரி ஏதாவது சாப்பிடு, என்ன வேணும்?
புரோட்டாயே சாப்பிடி.
சரி மக்கா, இதுல இருந்து ஈரு என்ன புரோட்டா இருக்குல்ல, எடுத்து சாப்பிடு.
ஹம், இன்னைக்கு.